இப்போ நம்ம simson rule நிறுவுறது அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். இதில் வந்து simson rule ரெண்டு பகுதியை நம்ம முதலாவது பகுதி வந்து இந்த பரவளைவு சமன்பாடு, இதுதான் இந்த பரவளைவு இந்த சமன்பாடு. இந்த பரவளைவால் அதன் கீழே அமைக்கின்ற பரப்பை, சிறிய ஒரு பரப்பு, இந்த சிறிய பரப்பு, அதாவது மைனஸ் ஹெச்சிலிருந்து ப்ளஸ் ஹெச்சினூடாக மூவ் ஆகின்ற இந்த சிறிய பரப்பை நம்ம காண்றது ஒரு பகுதி. இதே போல பரப்பு கண்டினியூவாக தொடரும் போது இந்த இதிலிருந்து நம்ம கண்ட பரப்பின் ஈக்குவேஷனை இதிலிருந்து அப்ளை பண்ணும்போது simson rule கிடைக்கும். இப்போ நம்ம இந்த பரவளைவு சமன்பாடு, இந்த y சமன் ax வர்க்கம் சக bx சக c, இந்த சமன்பாடை நீங்க தொகையிட்டா சமன்பாட்டின் கீழே அமைக்கின்ற இந்த பகுதியின் பரப்பு வரும். தொகையிடுவதன் மூலம் எது குறித்து தொகையிடணும், எந்த பரப்பு வரும்னு சொன்னா இந்த எக்ஸ் அச்சில் எக்ஸ் அச்சு மாறுறதால அமைக்கின்ற பரப்பு, இந்த பரப்பு இதை காணணும்னு சொன்னா நீங்க இந்த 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 சமன்பாட்டை எக்ஸ் குறித்து தான் நீங்க தொகையிடணும். அதாவது நீங்க எக்ஸ் குறித்து தொகையிடுறதா இருந்தா இப்படி எழுதணும். ஏ சமன், அதாவது ஏ என்றது இங்க பரப்பு, ஏ சமன் இந்த தொகையீட்டு அடையாளம் சய எச்சிலிருந்து சக எச்சுக்கு மூவ் ஆகிற போது பரவளவு அமைக்கின்ற பரப்பை நம்ம காண்றதுக்கு இந்த பரவளவு என்ற சமன்பாடை எக்ஸ் குறித்து தொகையிடணும். எக்ஸ் குறித்து தொகையிட்டா ஏஎக்ஸ் வர்க்கத்தை நீங்க தொகையிடும் போது அது ஏஎக்ஸ் கணத்தின் கீழ் 3 என்றும், பிஎக்ஸை தொகையிட்டா பிஎக்ஸ் வர்க்கத்தின் கீழ் 2 என்றும், சியை தொகையிட்டா சிஎக்ஸ் என்றும் அதனுடைய தொகையீட்டு பெருமானம் வரும். அதுக்கு இது எக்ஸ் எல்லா இடத்தையும் வந்து மாறி ABC மாறிலி, ஹெச்சை வந்து இந்த எக்ஸ் எல்லாத்துக்கும் பிரதிட்டு பிறகு இந்த மைனஸ் ஹெச்சை திருப்பி இதில் பிரதிட்டு ரெண்டு பெருமானத்தையும் கழிக்கிறதால நீங்கள் ஏக்குரிய பெருமதியை நீங்கள் காணலாம். இப்போ அதே போல் அப்படி கீழே போனீங்கன்னு சொன்னால் அவங்க இந்த ஏ ஹெச்சை பிரதிட்டு சாய மைனஸ் ஹெச்சை பிரதிட்டு எடுக்கிற மூலம் பாரு அந்த சுருக்கி வந்த விட தான் இதில் காட்டிக்கிறாங்க. இப்போ இதை நம்ம பிரதிட்டு காட்டுறேன். இந்த ப்ளஸ் ஹெச்சை பிரதிட்டா சமன் ஏஹெச் கியூபின் கீழ் 3 சக பிஹெச் வர்க்கத்தின் கீழ் 2 சக சிஹெச். இதை கழிக்கணும். இந்த மைனஸ் ஹெச் போட்டு வாரத்துலேருந்து கழிக்கணும். மைனஸ் ஹெச் இந்த கணம் வந்து இங்கே மைனஸாக தான் வரும். ஸோ மைனஸ் அங்கே கிடக்கட்டும். நம்ம மைனஸ் ஹெச்சை பிரதிட்டு வாரது மூலம் மைனஸ் ஏஹெச் கணத்தின் கீழ் 3 சக எக்ஸின் வர்க்கம், அதாவது மைனஸ் ஹெச்சின் வர்க்கம் ஹெச் வர்க்கம், அதாவது பிளஸ். ஸோ பிளஸ் பிஹெச் வர்க்கத்தின் கீழ் 2 CX அது மைனஸ் ஹெச்சை பிரதிட்டா மைனஸ் CH. இதை நீங்கள் கழிச்சிங்கன்னு சொன்னால் இந்த மைனஸில் இந்த மைனஸும் என்ன செய்யும்? ப்ளஸ் ஆகும். அப்போ இதுவும் சேர்ந்து என்ன செய்யும்? 2h 2h வர்க்க கணத்தின் கீழ் 3 2h அதுதான் நினைக்கிறது. பிறகு இந்த ப்ளஸ் BH வர்க்கம் திங்கள் 2 இந்த சய இது சக என்ன செய்யும்? இதுவும் இதுவும் போயிடும். ஸோ அங்கே இல்லை. ஸோ இது CH minus minus CH plus ஆயிரும். அவை இதுவும் இதுவும் கூட்டுப்பட்டு இந்த 2CH என்று வரும். இதுதான் அவங்க சுருக்கி எடுத்த இந்த ஏ இன்ட பரப்போம். ஸோ இப்போ இதில் நம்ம ஒரு மாற்றம் செய்யலாம். இது ஏ. ஸோ ஏ இதுலேருந்து ஹெச்சின் கீழ் 3 வெளியால் எடுத்தீங்கன்னு சொன்னால் 2AH வர்க்கம் 3 வெளியால் வந்துருச்சு. பிறகு இது கீழே 3 இல்லை. ஸோ ஹெச் வெளியால் எடுத்துட்டோம். இது கீழே 3 இல்லை. ஸோ நம்ம 3ஆல் பெருக்கினோம்னா 6. இதுதான் அந்த சிறிய பகுதியின் கீழ் அமைக்கின்ற சிறிய இந்த பகுதியின் பரப்பும். இதை நீங்கள் ஒன்று ரெண்டு வைங்க. விஷயம் என்னன்னு சொன்னால், ப்ராக்டிக்கல் அப்ளை பண்ண முடியாத ஒரு ரீசன் என்னன்னு சொன்னால், இந்த ஒரு வளைவான கோட்டின் கீழே அமைக்கின்ற, அதாவது ஒழுங்கற்ற பகுதியின் பரப்பு காண்றதுக்கு நம்ம இந்த ஒழுங்கற்ற பகுதி இந்த வளைவின் சமன்பாடு தெரிஞ்சால் தான் இதை நம்ம அப்ளை பண்ணலாம் ப்ராக்டிக்கலாக. இந்த வளைவின் சமன்பாடு இந்த AX வர்க்கம் BX சக C என்று இருக்கு. இதை நீங்கள் காணணும் எல்லா இடத்தையும். ஸோ A B C பற்றி நம்ம தெரியணும். ஏன்னா இதில் நம்ம அப்ளை பண்ணுறது. இந்த ஹெச்சை பற்றி பிரச்சனை இல்லை. ஹெச் நம்ம சைட்லேருந்து நம்ம அதாவது ப்ராக்டிக்கலாக வெளியிருந்து நம்ம எடுக்கலாம். இப்போ இந்த ஏ பி ஏயும் சியும் தான் இப்போ பிரச்சனையாக இருக்குது. இப்போ இதை நம்ம என்ன செய்வோம்னா, இந்த நீளத்துக்கு நம்ம அதை கன்வெர்ட் பண்ணலாம். ஒய்ன்ற இதுக்கு நம்ம கன்வெர்ட் பண்ணலாம். எப்படி கன்வெர்ட் பண்ணலாம்? இந்த பாயிண்ட் வந்து இந்த பாயிண்டின் கோஆர்டினேட் எக்ஸ்லையும் ஒய்லையும் நம்ம கொடுக்கலாம். எக்ஸ் வந்து -h, y0, இந்த புள்ளி 0, y1, இந்த புள்ளி h, y2. இந்த மூணு புள்ளிகளும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கோட்டில் தான் இருக்கு. அப்போ எந்த புள்ளி இந்த கோட்டில் இருக்கோ அந்த புள்ளி இதன் சமன்பாட்டை திருப்தி செய்யும். ஸோ இந்த மூணு புள்ளியையும் நம்ம இந்த சமன்பாட்டில் விட்டோம்னு சொன்னால் ஏயும் பியும் சியையும் நம்ம காணக்கூடியதாக இருக்கும். இந்த சமன்பாட்டில் விட்டன வார விடைதான் இந்த மூணும். அதாவது y0, yக்கு பதிலாக y0வும் எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் ஹெச்சையும் விட்டீங்கன்னு சொன்னால் இந்த சமன்பாட்டில் ஏ ஹெச் வர்க்கம் மைனஸ் பிஹெச் சி என்று வரும். அதோட y1, இந்த y1 X வந்து 0, அப்போ எக்ஸ் எல்லா இடமும் 0 ஆயிரும். அப்போ y1 சமன் சி. பிறகு h y2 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 h1 x வந்து ஹெச், ஏஹெச் வர்க்கம் பிஹெச் சக சி. இது ரெண்டு எடுங்க. எழுமாறாக இதற்குரிய விடையை கண்டு பார்க்கலாம். y0 4y1 y2, இதை நீங்கள் எழுமாறாக கண்டீங்கன்னு சொன்னால், இதை ஜஸ்ட்டு எழுமாறாக தான் நீங்கள் எடுக்கணும். எடுத்தீங்கன்னு சொன்னால் y0 வந்து இதை போடுங்க, 4 5 y1 இதை போடுங்க, 4c இதை போடுங்க. ஸோ இதனுடைய விடை வந்து இந்த இது வரும். இதையும் நீங்கள் இதை நம்பர் 1ஓட ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும் இதுவும் இதுவும் ஒன்று தான். ஆகவே இதுவும் இதுவும் ஒன்று. ஸோ இதுவும் இதுவும் ஈக்குவல் ஆகும். So A is equal to A வந்து இதுக்கு சமனாகும். இதுதான் முதலாவது பகுதி. இப்போ உங்களுக்கு இதை ப்ராக்டிக்கல் அப்ளை பண்ணலாம். அதாவது ஹெச் இன்கல் 3 y0 4y1 y2. அது ஹெச்ன்றது இந்த பகுதி, y1 y0 y1 y2. இதுதான் முதலாவது பகுதி. நம்ம அடுத்தது ரெண்டாவது பகுதி, அது வந்து simson ரூலை முழுமையாக அது எழுதக்கூடியவாறு இருக்கும். இதுதான் நம்ம simson ரூலில் முழுமையான பகுதி எடுக்கக்கூடிய ஒரு இரண்டாவது பகுதி. இது பெரிய ஒரு வளைவான பகுதியை அமைக்கின்ற, அதுக்கு கீழே அமைக்கின்ற பகுதியின் பரப்பை நம்ம காண்போம். இப்போ இதில் நீங்கள் நான் இதை ஹைலைட் பண்ணி காட்டினா இந்த area தான் நம்ம அந்த சின்ன பகுதின்னு சொல்லி கால்குலேட் பண்ணின நிறுவி எடுத்த பகுதி. அப்போ அதனுடைய பரப்பு A1 எடுத்தீங்கன்னு சொன்னால் இதனுடைய பரப்பை நீங்கள் A2, இது A3 அப்படின்ட்டு போகும். ஸோ A1 என்ற பரப்பு உங்களால் எழுதலாம். வந்து A1 என்ற பரப்பை நீங்கள் எழுதலாம். இதை நீங்கள் நம்ம அந்த H1 இல்லை தானே எழுதுகிறோம். அப்போ இவ்வளவையும் ஹெச்ன்னு எடுங்க, இது இவ்வளவும் ஹெச். ஸோ நம்ம ஹெச்சில் நம்ம இதை சொன்னோம்டா இது 2h. இது ஹெச்சில் தான் நம்ம இதுதான் நம்ம அந்த சிறிய பகுதின்ற இது. இப்போ இதனுடைய A1 சமன், இதை நீங்கள் நம்ம ஹெச்ன்னு எடுத்தோம்னு சொன்னால் இதை நம்ம ஹெச்ன்னு வைப்போம். H. So H bar 3 இந்த ஃபஸ்ட்டுக்கு A1க்குரியது y0 Y0, பிறகு 4 5 1, பிறகு Y2. இது முதலாவது, இது வந்து A1. அடுத்தது இங்கே போனோம்னு சொன்னால் ஈக்குவல் டிஸ்டன்ஸ் அளவு, இதுவும் H, Y2 4 Y3 Y4. அதே போல் இது கண்டினியூ ஆகி போகும். A3 A4 அப்படியே கண்டினியூ ஆகி போகும். கடைசியில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது கடைசியாக என்னென்னு எடுத்தீங்கன்னு சொன்னால் n -1, அடுத்தது n -2, இதுவும் H. YN ஃபஸ்ட்டுக்குள்ளது, பிறகு ரெண்டு அடுத்த உள்ளது 4 டைம்ஸ், அடுத்தது கடைசியில். இப்போ நீங்கள் எல்லாத்தையும் ஹெச்சை எல்லாம் வெளியே எடுத்தீங்கன்னு சொன்னால், இந்த ஹெச் எல்லாம் வெளியே எடுத்தீங்கன்னு சொன்னால் y0 plus 4y1 y0 plus 4y1 plus 2y2 plus 4y3 அப்படின்ட்டு போய் 4y1 வரும். நீங்கள் நல்லா பார்க்கலாம். y0 4y1 y2, இங்கே ஒரு y2 வரும், அப்போ 2y2, பிறகு 4y3, அப்புறம் இங்கே y4, இங்கே ஒரு y4 வரும், 2y4. இப்படி கண்டினியூ ஆகி போகிற நேரம் இதுவும் வந்து 2 டைம்ஸ் வரும், மற்ற இது 4 டைம்ஸ் வரும். இது ஜஸ்ட்டு கடைசியாக மிஞ்சிறது. இதுதான் இந்த simson ரூலில் நிறுவல். இதனுடைய ஒழுங்கை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஃபஸ்ட்டு நான் சொன்னது போல் ஃபஸ்ட்டில் உள்ளதையும் லாஸ்ட்டில் உள்ளதையும் கூட்டி ஃபஸ்ட்டு அண்ட் லாஸ்ட், அது பிறகு ஒற்றை பாதியில் வர 4 டைம்ஸ் எல்லாத்தையும் நம்ம கூட்டணும். அப்போ h bar 2 3 y0 plus 4 times ஒற்றையில் வாரது, ஒட்டில் வாரது கூட்டுத்தொகை ப்ளஸ் 2 டைம்ஸ் ஈவனில் வாரது ப்ளஸ் லாஸ்ட்டை நம்ம கூட்டினா சரி.